திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ் இன்னைக்கு ஈ வரிசையில்
நூற்றி ஐம்பத்தி மூணு
நூற்றி ஐம்பத்தி மூணு இடம் அடு சுறவை திருவருணை தல திருப்புகழ், அதாவது திருவண்ணாமலை தல திருப்புகழ்.
திருவருணை திருவருணை.
இப்போ தான் நம்மளுடைய நான் இதான் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு தள்ளிடாதீங்க. இதற்கான சந்தம் தனதன தனன தனதன தனன தனதன தனன தந்ததானா. இடம் அடு சுறவை முடுகிய மகரம் எரிகடல் இடையெழு திங்களாலே. இருவினை மகளிர் மருவிய தெருவில் எரியென வருசிறு தென்றலாலே. தடநடு உடைய கடிபடு கொடிய சரம்விடு தருகண் அனங்கனாலே. சரிவளை கழல மயல்கொளும் அரிவை தனிமலர் அணையில் நலங்கலாமோ. வடகுல சயில நெடு உடல் அசுரர் மணிமுடி சிதற எறிந்த வேளா. மரமகள் அமுத புலகித களப வளர் இளமுலையை மணந்த மார்பா. அடல் அணி விகடம் மரகத மயிலின் அழகுடன் அருணையில் நின்ற கோவே. அருமறை விதித முறை முறை பகரும் அரி அர பிரமர்கள் தம்பிரானே. இடமடு சுறவை முடுகிய மகரம் எரிகடல் இடையெழு திங்களாலே. இருவினை மகளிர் மருவிய தெருவில் எரியன வரு சிறு தென்றலாலே. தடநடு உடைய கடிபடு கொடிய சரம் விடு தரு கண்ணனங்கனாலே. சரிவலை கழல மயல் கொளும் அறிவை தனி மலர் அணையில் நலங்கலாமோ. வடகுல சயில நெடு உடல் அசுரர் மணிமுடி சிதற எரிந்த வேளா. மரமகள் அமுத புலகித கலப வளர் இளமுலையை மணந்த மார்பா. அடல் அணி விகடம் மரகத மயிலின் அழகுடன் அருணையில் நின்ற கோவே. அருமறை விததி முறை முறை பகரும் அரி அர பிரமர்கள் தம்பிரானே. ஹரி அர பிரம்மர்கள் தம்பிரானே. இதற்கான சொல் விளக்கம் பார்ப்போம். இருக்கும் இடத்திலிருந்தே வருத்தும் சுறா மீனை விரட்டி அடிக்கும் மகர மீன்கள் வாழ்வதும் அலைகளை வீசுவதுமான கடலில் எழுகின்ற சந்திரனாலும்.
வாழ்வது அலைகள் வீசுவதும் எழுகின்ற சந்திரனால்.
பாருங்க, ஒரு ஒவ்வொரு பிறவிக்கும் ஒவ்வொரு விதமான இன்னல்களை இறைவன் வச்சிருக்கார். ஏன்னா அதை சுற்றி தான் நம்ம எல்லாமே நடக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு நன்மையை படைச்சா அது ஒரு தீமையாக போகுது. அந்த மாதிரி தண்ணியில் இருக்கிற அழுக்கெல்லாம் சுத்தம் பண்ணணும்னு மீனை படைச்சாங்க. அந்த மீனுக்கும் எப்படியெல்லாம் ஆபத்து வருது பாருங்க. அதெல்லாம் வாழ்வதும் அலைகளில் வீசுவதுமான கடல் எழுகின்ற சந்திரனாலும். இதெல்லாம் எப்படி இயற்கையை அழகாக ரசித்து பாடியிருக்கார் பாருங்க. இதில் அவ்வளோ ஒரு அர்த்தம் பொதிந்த திருப்புகழ். ஆகையினால்தான் முருகப்பெருமான் சிவபெருமான் திருப்புகழ் பாடினார். முருகப்பெருமான் அருணகிரிநாதரை திருப்புகழ் பாடினார். நல்வினை தீவினை இரண்டும் காரணமாக மாதர்கள் வாழும் தெருவில் நெருப்பை போல வீசுகின்ற சிறிய தென்றல் காற்றினாலும். இந்த நல்வினை நல்வினை தீவினை இரண்டுக்கும் காரணமான மாதர்கள் அந்த தெருவில் நெருப்பை போல வீசுகின்ற சிறிய தென்றல் காற்றாம்.
தீவினை தீவினை இரண்டுக்கும் காரணம் வாழும் தெருவில் சிறிய தந்தம்
பாருங்க, நெருப்புன்றாரு, அதுவும் அது இதமான தென்றல் காற்றுன்றாரு. சரிகின்ற வளையல்கள் சுழன் கழன்று விழுமாறு கொள்ளும் இந்த பெண் தனியாக மலர் படுக்கையில் நொந்து போவது தகுமோ? வடக்கே உள்ள சிறந்த மேருமலை போன்ற பெரிய உடலை கொண்ட அசுரர்களின் மணிமுடிகள் சிதறி போகும்படி செலுத்திய வேலனே. வடக்கே உள்ள சிறந்த மேருமலை,
சிறந்த ஒன்ற
அந்த மேருமலை போன்ற அசுரர்களுடைய உடம்பு அப்படி இருக்குதான். அந்த மலை மாதிரி சொல்லுவாங்க, மாமிச மலை மாதிரி இருக்கிறாம்பா. நல்ல செமையாக குண்டா பெரிய ஆளாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி சொல்லுவாங்க. மாமிச மலை அப்படின்னுட்டு சொல்லுவாங்க அந்த உடலை. இவர் மேருமலை போன்ற பெரிய உடலை கொண்ட அசுரர்களின் மணிமுட மணிமுடிகள் சிதறி போகும்படி செலுத்திய வேலனே.
பெரிய உடலை மணிமுடி சிதறும் போது செலுத்திய வேலனே.
போல அசுரர்களின் மணிமுடி அதை செதறி போச்சான் ஒரு போட்ட வேல்ல.
அசுரர்களின் மணிமுடி செலுத்திய வேலனே.
வேடர் மகளான வள்ளியை
அமுதமும் கொண்ட
அமுதமும் புலகிதம் கொண்ட சந்தன கலவை பூசப்பட்ட வளர்ந்த இளமை வாய்ந்த மார்பினலான வள்ளியை மனம் கொண்ட திருமார்பனே.
இளமை வள்ளியை மணங்கொண்ட திருவாட்டினை
அந்த வள்ளியை மனம் முடித்த கதையை சொல்கிறதுனால நம்ம போடுற திருப்புகழில் நிறைய பாடல்கள், குழந்தை வரம், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, திருமண வரம், இப்படி தான் திருப்புகழே அமைஞ்சிருக்கு.
சில
அதனால தான் எல்லா பாக்கியங்களையும் தரக்கூடியது திருப்புகழ். இது கல்யாண வரம் அமையக்கூடிய திருப்புகழ்.
வேலை திடீர்னு வேலை
வலிமையும் அலங்காரமும் வசீகரமும் பச்சை நிறமும் உள்ள மயிலின் அழகுடன்,
திருவண்ணாமலையில்
வலிமையும் அலங்காரமும் வசீகரமும் பச்சை நிறமும் உள்ள மயிலின் அழகுடன் திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் அரசே.
வீற்றிருக்கும் அரசே.
அரிய வேதங்களின் கூட்டம் முறைப்படி ஓதும் திருமால், சிவன், பிரமன் ஆகிய மூவருக்கும் தம்பிரானே.
திருமால் ஆகிய மூவருக்கும் தம்பிரானே.
அவங்க மூவருக்கும் நீதான்பா தலைவர் அப்படின்றாரு. அருமையான இந்த பாடலை பாடுங்க. மும்மூர்த்திகளின் தலைவனான நம்ம முருகப்பெருமான் நம்மளுக்கும் தலைவன் தான்.
முருகப்பெருமான்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அந்த தலைவனை வணங்கி திருவருணை தல திருப்புகழை பாடுவோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம்.
சேர்த்து
இடமடு சுறவை முடுகிய மகர மெரிகடலிடையெழு திங்களாலே இருவினை மகளிர் மருவிய தெருவி லெரியனவரு சிறு தென்றலாலே தடநடு உடைய கடிபடு கொடிய சரம் விடு தருகண நங்கனாலே சரிவலை கழல மயல் கொழு மறிவை தனி மலரணையின லங்கலாமோ வடகுல சயில நெடுவுடல் அசுரர் மணிமுடி சிதற எரிந்த வேளா மரமகளமுத புலகித கலப வளரில முளையை மணந்த மார்பா அடலினி விகட மரகத மயிலினில் அழகுடன் அருணையின் நின்ற கோவே அருமறை விததி முறை முறை பகரு மரியர பிரமர்கள் தம்பிரானே. அருமறை விததி முறை முறை பகரு மரியர பிரமர்கள் தம்பிரானே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
இந்த திருப்புகழை காலையும் மாலையும் இரண்டு வேளையும் நேரம் இருக்கிறவங்க இரண்டு வேளையும் பாடுங்க. நேரம் இல்லாதவங்க ஒரு நேரமாவது விளக்கேற்றி வச்சுட்டு முருகப்பெருமானுடைய திருவருளை பெற திருப்புகழை பாடுங்க, படிங்க. எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, கேளுங்க. எல்லாரும் இப்போ ஹெட்ஃபோன் போட்டுன்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி நல்ல சொல்ல கேட்டு மனமுருகி ஒரு நிமிடம் முருகப்பெருமானை நினைங்க. வேலையில் இருக்கிறவங்க, பூ கட்டுறவங்க, காய்கறி விற்கிறவங்க, இது மாதிரி எவ்வளோ வேலை இருக்குது. அவங்களுக்கெல்லாம் பொழப்பே அதுதான். எங்களுக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லைம்மா. இந்த மாதிரி செல்ஃபோனில் வச்சுக்கின்னு ஹெட்ஃபோன் போட்டுக்கின்னு உங்கள் பாட்டு கேட்டுக்கினே வியாபாரத்தை பண்ணுங்க. உங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் முருகப்பெருமான் ஓடி வந்து செய்வார். ஏன்னா நம்முடைய சிந்தனை எது மேலே இருக்குதுன்னு பார்க்குறார். எந்த வேலை எதுவாக இருந்தாலும் இந்த கந்த வேலை நினைக்கிறானே அப்படின்னு சொல்லி அந்த கந்தவேல் ஓடி வந்து நம்ம கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கக்கூடியவன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
நம்ம வல்லக்கோட்டை முருகனுக்கும் ஏழாம் தேதி கும்பாபிஷேகம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு அன்பர் வந்தார், அவர் சொன்னார், யாரெல்லாம் போய் வல்லக்கோட்டை முருகனை பார்க்குறீங்களோ போய் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஆரிரு
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
ஆறுமுகம் வாழ்க, ஒரு தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அனைவரும் இந்த பதிவை பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. எங்களுக்கு கமெண்ட் பண்ணுற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.